இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி மாத பலன்கள்.
மிதுனம்,
மிதுன ராசி நேயர்களுக்கு ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எப்படி இருக்கும்? ராசியாதிபதி கிரகம் புதன் ஆறாம் பாவத்தில் இருக்கிறார். விரயஸ்தானத்தில் இருக்கின்ற குரு பகவான், விரயஸ்தானம் என்று சொல்லும்போது பன்னெண்டாம் பாவத்தில் குரு பகவான், ஒன்பதாவது பாவத்தில் சனி சுக்கிரன். பாருங்க, கேஸ் ட்ரபிள் உருவாகும், அலைச்சல் இருக்கும், அடிக்கடிக்கு இந்த இங்கேருந்து அங்கெல்லாம் ஓடுவீங்க, மன சந்தோஷம் இருக்காது, பயப்பட்டு கொண்டே போவீங்க. எங்கே போனாலும் நீங்கள் வேலை கொடுப்பீங்களா, நான் நல்லா ஒழிப்பீங்க, அந்த மாதிரி ஒரு பயத்தோடையே வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். நல்லா சாப்பிடுங்க, தைரியமாக இருங்க. ராசியாதிபதி ஆறில் இருக்கும் பொழுது விரோதிகளால் லாபம் ஏற்படும். யார் யார் உங்களுக்கு விரோதம் பண்ணுறாங்களோ, எதிரியாக இருக்காங்களோ, அவங்கனால உங்களுக்கு வந்து சந்தோஷம் வந்து சேரும், பணம் வந்து சேரும், பேர் புகழ் வந்து சேரும் என்று சொல்லலாம். இந்த சனி பகவான் ஒம்போதில் இருக்கும் பொழுது உங்களுக்கு எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் எங்கேருந்தையாவது ஒரு பணம் வந்து சேரும். மாமா, மச்சான், சித்தப்பா, இந்த சனி மாமா, மச்சான், சித்தப்பா, இந்த மாதிரி யாராவது உங்களுக்கு வந்து உதவுவாங்க. இந்த காலத்தில் எல்லாரும் யாரும் உதவ மாட்டாங்க. அந்த மாதிரி இதெல்லாம் பேசக்கூடாதுய்யா. நம்ம பகவானை நம்பினா இவங்க கண்டிப்பாக நமக்கு ஏதாவது ஒரு சப்போர்ட் பண்ணுவாங்க. நீங்கள் வியாபாரியாக இருந்தால் அலைச்சல் அதிகமாக இருக்கும். விவசாயியாக இருந்தால் விவசாயத்தில் சேல் பண்ணும் பொழுது கொஞ்சம் பிரச்சனை இருக்கும். அரசியல்வாதியாக இருந்தால் மன கஷ்டம் இருக்கும், பயம் இருக்கும், பதவி இருக்குமா இருக்காதா என்று ஒரு பயம் இருந்து கொண்டே இருக்கும். நீங்கள் வேலைக்கு செல்ற ஆண் பெண் இருந்தால் இந்த வேலை நமக்கு இருக்குமா, வேலை விட்டிடுமா, வேலையை விட்டு போக வேண்டிய நிலைமை இருக்குமா என்று ஒரு பயம் இருக்கும். நீங்கள் ஸ்டூடெண்ட்டாக இருக்கீங்க, கடுமையாக படிங்க என்று சொல்லுவேன். வயதானவர்களுக்கு பயத்தினால் இடது வயிற்றில் நோய் ஏற்படுற வாய்ப்புகள் உள்ளன. என்ன செய்யணும்?
பரிகாரம்.
தினமும் இரவில் படுக்கும் பொழுது கொஞ்சம் ஜீரகத்தை மென்று அதுக்கப்புறம் வெல்லத்தை சாப்பிடணும். ஜாகரி கொஞ்சம் சாப்பிடுங்க. அதுக்கப்புறம் தினமும் பகவான் சிவனை கும்பிடுங்க, விநாயகர் கோயில் போங்க, விநாயகரை கும்பிடுங்க. இந்த மாதிரி செய்து கொண்டு வந்தால் இந்த ஜனவரி மாதத்தில் இருக்கின்ற சகல கஷ்டமும் நீங்கி நீங்கள் எல்லோரும் சந்தோஷமாகவும் சுகமாகவும் வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.